என் பொண்டாட்டி வச்சுக்கிறான் பூ பூரா வச்சுருக்கிறான்.
யார் பொண்டாட்டிமா அது?
கர்ண பொண்டாட்டி.
கர்ணன் பொண்டாட்டியா?
ம்.
கர்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கர்ண பொண்டாட்டி தான். கர்ண பொண்டாட்டி தான். இப்போ அதை வர வச்சு தாம்பூலம் கேட்குறோம். தாம்பூலம் வாங்க சொல்லுவோம் சண்டைக்கு.
அந்த திவ்ய பாரிமலனி ஜெகன்மோகனமுல்லா
ஏய் மலர் கேம்ஸ் பாரு.
பொண்ணுருகி வந்தேன் வந்தேனிதோ அது பொண்ணுருகி வாரேன் வாரேனிதோ. தேவி பொண்ணுருகி வந்தேன் வந்தேனிதோ அது பொண்ணுருகி வாரேன் வந்தேனிதோ. பொண்ணுருவி வண்ண பொண்ணுருகி என்ன வண்ண வண்ண அழகி அந்த மாணவ தேவரை யாவரும் பற்றிட, அந்த மாணவ தேவரை யாவரும் பற்றிட, மாணவ தேவரை யாவரும் பற்றிட, தேவர் மாதம் கட்டி படங்கிட. யாருங்க அமைச்சர்?
சந்தைக்கு வந்த மாடு சாணி போட மாட்டேன்னு வெக்கம்மா வெக்கம்மா சாணி போட வெக்கம்மா. சந்தைக்கு வந்த மாடு சாணி போட மாட்டேன்னு வெக்கம்மா வெக்கம்மா சாணி போட வெக்கம்மா. சந்தைக்கு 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 வந்த மாடு சாணி போட மாட்டேன்னு வெக்கம்மா வெக்கம்மா சாணி போட வெக்கம்மா. சந்தைக்கு வந்த மாடு சாணி போட மாட்டேன்னு வெக்கம்மா வெக்கம்மா சாணி போட வெக்கம்மா. குற்றாலத்து மானே வா வா ஓ ஏஹே ஆ ஆ ஏஹே.
சக்காலத்தி மாடு சூத்துல என்ன கேடா ஏடா கம்மியாட்டியா?
அவன் பங்கு
மணல்ல பிறகுன வள்ளி கழிவுரே வந்து நிக்கிறான் பாரு
ஐயோ.
ஒன்றும் இல்லைம்மா.
தம்பி.
ஆ
ஏம்மா அவனை எதுவும் பேசாதம்மா.
ஆமாம்மா.
இப்போ ஒரு வாரமா அவனால் சாப்பிடவே முடியலையம்மா.
கள்ள கவடத்து மனசு. ஏன்?
ஆ
காலையில் 25 இட்லி, ஒரு 16 செட்டு பூரி, ஒரு 22 உளுத்தம் வடைக்கு மேலே முடியலையம்மா.
ஐயோ, இவ்வளவுதான் சாப்பிட்றானா?
அதுக்கு மேலே முடியலம்மா.
சரி வாங்க மந்திரி யாரு? சிறந்தாந்த வணக்கம்.
வணக்கம் அம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பரிமுறிப்பது மந்திரி கழகு, வணக்கம் தனக்கழகு.
ஆஹா, தனக்கழகு
யானை வரும் பெண்ணே மணி ஓசை வரும் முன்னே.
முன்னே.
ஆணாக பிறந்தால் அறிவிருக்க வேண்டும், பெண்களாக பிறந்து விட்டால் பெருமையோடு வாழ்ந்து, என்னது, பெண்களாக பிறந்து விட்டால் பெருமையோடு வாழ்ந்து காட்டுவதா அதை பெண்களுக்கு அழகு.
ஆமா, ஒன்னா பிறந்தா அழகு
ஒரு பெண்ணா பிறந்துட்டா மட்டும் போதாது, விளைஞ்ச கொல்லிக்கு வேலியும் சமைஞ்ச பொண்ணுக்கு தாலி போடுறாங்கன்னா ஒரு கையுக்கு தகுந்த பொருளை விட கண்ணுக்கு தகுந்த புருஷன் தான் முக்கியம்.
போதாது, வேலியும். ஆமா, என் வீட்லயே என் பொண்டாட்டிக்கிறேம்மா. குனிஞ்சாலும் குத்துதான், நிமிந்தாலும் குத்துதான், படுத்தாலும் குத்துதான்.
ஐயய்ய,
எப்பயுமே தாலி கட்டிட்டு எங்கள் வீட்டு மாடத்தில் தான் இருக்கும். ஆட்டாட்டி நான் வீட்டுக்கு போய் என்னை பார்த்தாதான் தாலி ஞாபகத்தை வச்சு அப்படி எடுத்து மாட்டிக்கிறான்.
அடப்பாவி, நல்ல பொண்ணுதான் பரவாயில்ல. ஏன்னு கேட்டு சார், கணவன் எல்லாம் எங்கேயா இருந்தாலும் குடிகாரனா இருந்தாலும் சீடி பொறுக்கியா இருந்தா பொண்டாட்டிக்கு சாப்பாடு போடாத 10 வருஷம் வெளிநாட்டுக்கு சென்றிருந்தாலும் பொம்பளைங்க ஆசைப்படுவது பூரா இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம கழுத்துல இந்த அழுக்கு சரடு தொங்குமா?
ஏமா இப்போ யார் வீட்டு
வீதி வழியா போகும் பொழுது சுமங்கலி வருகின்றால் இவளை பார்த்துட்டு ஒரு இடம் போகலாமே, அமங்கலி வருகின்றால் இவளை பார்த்துட்டு போகக்கூடாது. பொம்பளைங்க ஆசைப்படுவது பூரா பொட்டுக்கும் பூவுக்கும் கட்டுற சேலைக்கு தான்.
என்ன சாடுமா சொன்ன?
தாலி சரடு.
அழுக்கு நூலா அதையா சொல்ற?
ஆமா,
இப்போ யார் வீட்டில் அந்த சர்ட்டு போட்டுக்கிறாங்க நீ பார்த்த?
ஏன் எல்லாமே விட தாலி கொடியா போட்டிருக்காங்க.
கொடியை போடுறாங்களோ கொடியை போடாதக்கிறாங்களோ அப்படின்னு மோதிரம் மாற்றிக்கிறதாமே,
ஆமா, கனியாதி மோதிரம்.
அதான் போட்டுங்கிறாங்க.
அப்படிங்களா? சரி, அதை விடு.
சரிம்மா.
இது என்ன ஊர்?
என்ன ஒரு தெரியல உனக்கு?
தருடாப்பட்டு நகரம்.
தன்றாமிட்டு அடுத்த இந்த தரடாவட்டு கிராமத்திலே அதை கடலிருந்து மலை வரைக்கும் பேர் எடுத்த நாடகாசிரியர் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா. ஆஹா, ஆமாம்மா.
அன்னதீபி பிரபுகளுக்கும் அவர் எடுத்து படித்த புத்தகத்தை கூட நாம் பார்த்து அருகடியற்றவர்.
ஆ ஆமாம்.
அப்படி ஸ்ரீ முத்தாளம்மன் நாடக சபா உரிமையாளர் அதோ குமாரசாமி ஐயா அவர்களும் அதோ முத்தையா அவர்களுக்கும் அவர் கூட பிறந்த சகோதரர்கள் அனைத்து உள்ளங்களும் நாடகத்தில் நடிக்கக்கூடிய 16 ஆட்களுக்கும் உனக்கும் அடியேன்
சபா உரிமையாளர் அவர்களுக்கும் அவர்களுக்கும் ஆமாம் உள்ளங்களுக்கும் ஆஹா
என் காவல் தெய்வம்
சிறந்தாந்த வணக்கம்.
வணக்கம் அம்மா, வணக்கம்.
நாய்.
இந்த துறை பையன் அழுகுறான் பாருமா பின்னாடி.
ஏன்
உங்களுக்கெல்லாம் வணக்கம் கொடுக்குறாங்க, நான் ராவெல்லாம் செத்தாட்ட தோலை கட்டிட்டு அடிச்சுக்கிறேன்.
ராவெல்லாம்
எனக்கு ஒரு வணக்கம் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே
அடிச்சுன்னு கிடக்குறேன்.
கோடையடி சக்கரவர்த்தியா?
தண்ணி. ஆமா அம்மா, பின்னாடி அழுதுனே
ஏம்மா
ஐயோ அதை ஏமா கேக்குற?
இருக்கிறான்.
இங்க பாருமா,
எனக்கு ஒரு வணக்கம் வாங்கி கொடுக்க மாட்டேடான்னு.
மிருதக சக்கரவர்த்திமா.
அதானே இளைய திலகம்
ஆமா,
ஆஹா
அடி கோடடி சக்கரவர்த்தி குங்கும் மோளக்காரர்.
கடல்ல இருந்து மலை வரைக்கும் பேர் எடுத்தவருமா அவரு.
ஆ தும் தும் மோளக்காரா கேட்டுக்கோ.
அன்னதீவியவர்களுக்கும் இளைய திலகம் ரகு அன்னை திவ்யவருக்கும் உனக்கும் அடியே சிறந்தாந்த வணக்கம்.
ஆ ஓகே. ஆமா வணக்கம் அம்மா.
அப்படி இந்த தரடாப்டி கிராமத்திலே வாழ்ந்தது சில காலம், இருந்தது சில காலம், பயணம் அடித்தது சில காலம்.
ஆ கிராமத்திலே ஆமாம் சில காலம், ஆமாம்.
நல்லா மத்தாள் அடிக்கிறாமா,
பிறந்தார்.
ஆ
சாயந்தரம் ஜுரம் வந்துடுதுன்றான். நான் என்னதான் பண்றது அப்படின்னு நெருப்பு கட்டினுங்கிறேன். நான் பயங்கரமா இருக்குது எனக்கு சத்தியமா.
நீ நெருப்பை கட்டினு நான் தண்ணி விட்டு ஐசிடுறேன்.
எப்படா நாடகத்தை ஓட்டுறதுன்னு பயமா இருக்குது.
இல்ல அவன்றது மட்டும் இல்ல, இந்த மத்தளக்கார யாரு மத்தள கத்துக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அகங்காரம் ஜாஸ்தி.
சத்தியமா ஜுரம் அடிக்குது கண்ணா, நான் வர முடியாதுன்னா எப்படா நம்ம வாங்கிற தாமலம் எப்படி ஓட்டுறது, பயமா இருக்குது. அப்புறமா நான் சரி சரி நான் வந்துடுறேன் அப்படின்றான். நான் என்ன பண்றது?
பிறந்தார், சில காலம் இருந்தார், இப்போ மண்ணுக்கு இரையாகிவிட்டார்.
பிறந்தார், சில காலம் இருந்தார். ஆமாம் மாமேதை
மறந்த மாமேதை கிருஷ்ணமூர்த்தி பகவான் பெயரை வகுத்த கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள்.
அவர்கள்
எல்லாருக்கும் இந்த கூத்து அமையாது,
ஆமா
யாருக்கு கூத்து அமையாது?
புண்ணியம் செய்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த கூத்து அமையும். இந்த கொட்டும் பனின்னு கூட கோடை மழையிலும் கூட பார்க்காத,
மழை மழை
பார்க்காமல் தெரியாமல்,
வெயிலும் காலிலும் தெரியாம அதோ ஊத்தா மழையிலையும் அந்த ஒரு புண்ணியம் செய்து வச்சுதான் இந்த மழை நின்று விட்டது.
ஆமா ஓஹோ
10 பேர் கண் விழிக்க வேண்டும், கண் விழித்தால் நான்காவது சொர்க்கம் சேர வைக்க வேண்டும்.
வேண்டும், சேர்க்க வேண்டும்.
ஒரு கால சீதேவி இருக்கும், ஒரு கால மூதேவி இருக்கும்.
ஆமா இருக்கும்.
அந்த மூதேவில நீக்கிவிட்டு சீதேவி பாதப்பட்டவுடனே செத்தியடு சண்டு மல்லி பூக்க வேண்டும், மாண்டியடு மல்லிகை பூக்க வேண்டும், மறுபிரிவு எங்க வீட்டில் எங்க அப்பா ஒரு குழந்தையாக ஜனிக்க வேண்டும் அப்படி என்று அவர் பெற்றெடுத்த 2 பெண் குழந்தையா,
நீக்கிவிட்டு ஆமா ஆஹா பூக்க வேண்டும், ஜனிக்க வேண்டும்.
மூணு பெண்ணு.
3 பெண் குழந்தை, 3 பெண் குழந்தை, ஒரே ஒரு ஆண் பிள்ளை.
ஆஹா ஆண் பிள்ளை
காலமுல்லா கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுக்கு வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடிய இன்பத்திலும் துன்பத்திலும் சரிபாகம் எடுத்து அதோ மனக்கோலத்திலே இருந்து அதிதி பாத்தியா, அம்மியை பாத்தியா, அரசாரை பாத்தியா, சந்திர சூரியனை பார்த்து காலையில ஐயரு நமஸ்காரம் பண்ணி தாலி எடுத்து கொடுக்குறாங்களே, இன்று முதல் இருந்து எங்க வீட்டில் ஒரு பெண்ணாக இந்த பெண்ணை நான் இன்று முதல் இருந்து நான் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன்.
கொடிய எடுத்து இருந்து ஆமா கொடுக்கின்றார். இருந்து இருந்து ஆமா
இன்று முதல் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டு இன்பத்திலும் துன்பத்திலும் சரிபாகம் எடுத்து இந்த பெண்ணை நான் மனக்கோலத்தோடு என் மன சம்மதத்தோடு மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படி என்று 3 முடிச்சு போட்டாரே.
கொண்டு ஆமா ஆமா
காலமுல்லா வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடிய மனைவியும் என்னன்னு சொல்லி எழுதுறாங்கப்பா.
மனைவியோ எப்படிம்மா?
அந்த 3 பெண் குழந்தையும் அவ மனைவியாக விளங்கக்கூடிய மனைவியும் ஒரே ஒரு பிள்ளையாக விளங்கக்கூடிய ஆண் பிள்ளையும் அப்பா உன் வாழ்க்கைதானா காலம் சட்ட அப்பா வாழ்க்கைதானா உந்தன் வாழ்க்கை
ஆஹா மனைவியோ ஆண் பிள்ளையும்
வாழ்க்கைதானா?
ஏன்
காலம் என்ற புத்தி வாழ்க்கைதான்
வாழ்க்கைதானா எங்கப்பா கிருஷ்ணமூர்த்தி வாழ்க்கைதானா?
வாழ்க்கைதானா கால சென்ற கிருஷ்ணமூர்த்தி வாழ்க்கைதான்.
அப்பா அந்தமும் அழகு நடை சந்தமும் குரலில் ஓசை.
அந்தமோ அழகு நடை சந்தமோ குரல் ஓசைய,
எங்கப்பா அந்தமும் அழகு நடை சந்தமும் குரலில் ஓசை.
அந்தமோ அழகு நடை சந்தமோ குரல் ஓசை.
உன்னை ஐயப்பா நான் காண்பேனப்பா கிருஷ்ணமூர்த்தி அப்பா இருவன்பது சேர்ந்தாரப்பா.
எப்போ நான் காண்பேனப்பா ஐயா இறைவன் பதி சேர்ந்தார் ஐயா.
அவரே ஐயப்பா நான் காண்பேனப்பா எங்கப்பா இருவன்பது சேர்ந்தாரப்பா.
எப்போ நான் காண்பேன் ஐயா, ஐயா இறைவன் பதி சேர்ந்தார் ஐயா.
என்ன பெத்தப்பா உன்னை போட்டா பிடித்திருந்தால் போக வர பார்த்திருப்பேன்.
பிடித்து இருந்தால் போக வர பார்த்திருப்பேன்.
என்ன பெத்தப்பா உன்னை போட்டா பிடித்திருந்தால் போக வர பார்த்திருப்பேன்.
போட்டா பிடித்து இருந்தால் போக வர பார்த்திருப்பேன்.
நான் அடுக்கு போட்டா தங்கம் எங்க அப்பாவையா இருவரெடுத்து சென்றான் அங்கே.
நான் எடுத்த போட்டா தங்கார் அவரு இறைவன் பதி சேர்ந்தார் ஐயா.
அப்பா எட்டடுக்கு மாளிகையில் எழுதுகிறார் என்றிருந்தே.
எட்டடிக்கு மாளிகையில் எழுதுகிறார் என்றிருந்தே.
என்ன பெத்தப்பா உன்னை எட்டடுக்கு மாளிகையில் எழுதுகிறார் என்றிருந்தே.
எட்டடிக்கு மாளிகையில் எழுதுகிறார் என்றிருந்தே.
ஓ எழுத்த கலைய கண்ட எங்கப்பா இருபது சேர கண்டே.
எழுத்த மலைய கண்டே எங்கப்பா இறைவன் பதி சேர கண்டே.
அப்பா மாடு மனை உனக்கு இருக்க மக்கள் எல்லாம் தான் இருக்க.
மடுமனை உனக்கு இருக்க மக்கள் எல்லாம் தான் இருக்க.
இந்த தருணத்துல உனக்கு மாடு மனை உனக்கு இருக்க மக்கள் எல்லாம் தான் இருக்க.
மடுமனை தான் இருக்க மக்கள் எல்லாம் தான் இருக்க.
நீ மாண்டு மடிந்தாயப்பா எங்கப்பா மறு உலகில் சென்றாயப்பா.
மாண்டு மடிந்தாயப்பா நீங்கள் மறு உலக சென்றாரப்பா.
அப்பா சொத்து தொகை உனக்கு இருக்க, பெத்த பிள்ளை தான் இருக்க, மாண்டு மாடி தாயப்பா எங்கப்பா மறு உலகில் சென்றாயப்பா.
மாண்டு மாடிந்தாரப்பா, நீங்கள் மறு உலக சென்றாரப்பா.
அப்பா மறு உலகில் சென்றாய்.
ஒரு கணவன்.
அப்படி மறந்த மாமேதை கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் 3 பெண் குழந்தையும் ஒரே ஒரு ஆண் பிள்ளையும் மனைவியாக விளங்கக்கூடிய மனைவியும் 3 பெண் குழந்தை அப்பா நாங்கள் புகுந்த விட்டு விட்டு பிறந்த வீட்டுக்கு வந்தா வாமா மகளேன்னு சொல்வதற்கு எனக்கு தந்தை இல்லையே அப்பா.
மாமேதை அவர்கள் ஆஹா ஆண் பிள்ளையும் மனைவியும் ஆஹா
எவ்வளோ சீரு சிறப்பமாக வளர்த்து இந்த சின்ன சிறு வயதிலே சீர்குலை நாளிலே கன்னி பருவத்திலே எங்களை விட்டு பிரிந்து விட்டாயே அப்பா அப்படி என்று 3 பெண் குழந்தையும் அதோ ஒரே ஒரு ஆண் பிள்ளையும் அப்பாடி சத்தியிடம் சண்டு மல்லி பூக்க வேண்டும், மாண்டேடு மல்லிகை பூக்க வேண்டும், மறுபிரிவு எங்க வீட்டில் ஒரு குழந்தையாக ஜனிக்க வேண்டும் அப்பா அப்படி என்று நினைவு சின்னமாக நாடகம் வச்சிருக்காங்க.
வளர்த்து ஆமாம் அப்பா. ஆமாம் ஆண் பிள்ளையும் ஆஹா கொடுக்க வேண்டும், ஜனிக்க வேண்டும் அப்பா. ஆஹா ஆமாம்மா.
அன்னதிபி உனக்கும் உனக்கும் நம்ம ஆட்டத்தை கண்டுகொள்கிற பெரிய நாடு இருந்தாலுக்கும் ஏதோ அடியேன் சிறந்தாந்த வணக்கம்.
ஆ ஆ ஆஹா ஆமாம் அம்மா.
தம்பி, இந்த கர்ணமோட்ச நாடகம் வந்து
ஆ
4 ஆசிரியர் இருக்காங்க.
ஓஹோ
அவங்கவுங்க சிட்டியருக்கு எட்டிவாறு ஒரு ஒரு புத்தகத்தை போட்டுட்டாங்க.
எட்டியவாறு. ஆமாம்மா.
ஆனால் நாம் பாரதபுரா செஞ்சி பக்கம் விழுப்புரம் எல்லாம் திவ்யா பரிமளா ஜெகன்மோகனம் உள்ள தேவி பொன்னுருகி வந்தேன் இந்த பாட்டை பாடிட்டு தான் எது வேணாலும் பாடலாம்.
ஆ விழுப்புரம். ஆஹா தேவி பொன்னுருகி வந்தேன். ஆமாம்
அப்படியெல்லாம் சபையில் இருக்கவங்க வந்து ஐயா நீ பாடம் தவறு
தவறு.
அப்படி இந்த பூமலர் வேலையிலே அதோ கூட பிறந்த சகோதரி ராணி தம்பி எறிந்து விட்டாரே அப்படி இந்த ஆழ்ந்த வருத்தத்தோடு தம்பி உன்னை எங்க கண்டு தேட போறேன்,
ஆ வேலையிலே சகோதரி ஆமாம் வருத்தத்தோடு ஆமாம்.
உன்னை நல்ல திருமுகத்தை தம்பி உன்னை எங்க கண்டு தேட போறேன், உன்னை நல்ல திருமுகத்தை
திருமுகத்தை
தம்பி கடைய காண தெருவா உன்னைய கண்டு பீடிப்பத போ, உன்னை கண்டு பீடிப்பத போ. தம்பி அப்படி கூட பிறந்த சகோதரி ராணியக்கா அவர்கள் கூட பிறந்த சகோதரன் இறந்து விட்டானே அப்படி என்று தம்பிக்கு ஆடு கிருத்துகையா, எனக்கு ஆடு கிருத்துகையா, என்னோட கூட பிறந்த தம்பி கொக்காவுக்கு இன்னைக்கு அண்ணன் இல்ல பண்டிகைடா.
அம்மா சகோதரி அவர்கள் ஆமா என்று
என்னோட அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணன் இருந்திருந்தா கொக்காவுக்கு நீ அண்டாவுல தண்ணி வரும், என் பருப்பு சண்டால எங்க அண்ணன் கோடி மின்ன வரும். எனக்கு அண்ணன் இல்லாதோ, எனக்கு அண்ணன் இல்லாதோ, இன்னைக்கு அண்டாவுல தண்ணி இல்ல, என் பருப்பு சண்டாலா எனக்கு அண்ணன் கோடி மின்ன இல்ல. எனக்கு தைய கிருத்துகையா, எனக்கு தைய கிருத்துகையா, என் பருப்பு சண்டாலா ராணி அக்காவுக்கு இன்னைக்கு தம்பி இல்ல பண்டிகைடா. என்னோட தம்பி இருந்திருந்தா கிருஷ்ணமூர்த்திக்கு இன்னைக்கு தவளையில தண்ணி வரும், என்ன பெத்தம்மா இன்னைக்கு தம்பி கோடி மின்ன வரும். எனக்கு தம்பி இல்லாதோ, எனக்கு தம்பி இல்லாதோ, கொக்காவுக்கு இன்னைக்கு தவளையில தண்ணி இல்ல, இன்னைக்கு தம்பி கோடி மின்ன இல்ல.
காசு கொடுத்தது.
இன்னைக்கு துட்டு பணக்கார, இன்னைக்கு துட்டு பணக்கார, என் பருப்பு சண்டால கொக்கா பாரு இன்னைக்கு தூரத்தையா பாரு. தம்பி நீ தூரம் இருந்து வீடு வந்தா உன் கூட பிறந்த சகோதரி 4 பேரு நாங்க துக்கு குழம்பு வைப்போம். தம்பி உனக்கு நான் சுடுசா அதனைக்கு முன்ன வைப்பேன். தம்பி இன்னைக்கு காசு பணக்காரன், என் தம்பி இன்னைக்கு காசு பணக்காரன், என் பருப்பு சண்டாளா நீ கானகத்தையா பாரி. தம்பி நீ காடு இருந்து வீடு வந்தா உங்க கூட பிறந்த சகோதரி நான் சுக்கு நாங்க குழம்பு வைப்போம். தம்பி 4 பேரும் உனக்கு நாங்க சுடுசா அதனைக்கு முன்ன வைப்பேன். அப்படி மகாகரம் என்ன பண்ணிய என் நாட்டுக்கு ஒன்னாடா விளங்கக்கூடிய இந்த தரடாப்பட்டு புண்ணியசேத்திலே அவங்க கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் காலம் சென்றுட்டு முன்னிட்டு கூட பிறந்த சகோதரி அதோ ராணி அக்கா அவர்களும் 4 பேர் பிறந்த கூட பிறந்த சகோதரி அதோ மூத்தவங்களாங்க கமலா அக்கா அவர்கள்
ஆ விளங்கக்கூடிய ஆமாம் முன்னிட்டு சகோதரி அவர்களும் ஆமாம் அவர்கள்
ஆய்ந்த வருத்தத்தோடு இதோ வழங்கி ரூபாய் அதோ 101 அவர் குடும்பத்தை பட்டி பெற்று பால்பணம் வங்கி கிருஷ்ணாவின் கற்பதம்.
ஆமாம் ஆ 101 பொங்கி
அப்படி இந்த கர்ணமற்ற நாடகம் 4 ஆசிரியர் இருக்காங்க.
ஆமாம் நாடகம் ஆஹா
அதோ அம்மணி அம்மா அச்சகத்தை அதோ சாலையார் சொல்ல சொல்ல அம்மணி அம்மா அச்சகமிட அம்மணி அம்மா பேர் தான் விலகுது.
அச்சகத்தை சொல்ல இது ஆமாம்.
திவ்ய பரிமள.